தர்ம இயக்கம் சார்பில் தன்னிறைவு தமிழகம் என்ற தலைப்பில் விவசாயிகள் பங்கேற்ற மாநில அளவிலான கருத்தரங்கு நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது. தர்ம இயக்கம் சார்பில் தன்னிறைவு தமிழகம் என்ற தலைப்பில் திருச்சி தமிழ்நாடு ஹோட்டலில் மாநில அளவிலான கருத்தரங்கு இன்று நடைபெற்றது. ஐயாறு பாதுகாப்பு மற்றும் ஏரிகள் பொன்னார் அமைப்பு சங்கத்தின் நிர்வாகி யோகநாதன் சிறுசோழன் வரவேற்புரை ஆற்றிட, இரண்டாயிரத்தி முப்பது அனைவருக்கும் தண்ணீர் என்கின்ற வரைவு கொள்கையை இந்திய வேளாண் ஆராய்ச்சி தமிழகத்தின் முதன்மை இயக்குனர் முனைவர் சத்திய வேல்முருகன் வெளியிட்டார். இந்த கருத்தரங்கில் நபார்டு வங்கி மேலாண் தலைமை பொதுச் செயலாளர் முனைவர் ஜின்னா, தமிழக ஆறுகள் பல மீட்பு இயக்கத்தின் வழக்கறிஞர் குருசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல மேலாளர் மதன், பூமி அறக்கட்டளை நிர்வாகி டாக்டர் ஞானசூர்யா, பகவான் காவேரி டெல்டா துணைத் தலைவர் சுப்பிரமணியன், திருச்சி தண்ணீர் அமைப்பின் நிர்வாகி நீலமேகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கருத்தரங்கில் இறுதியாக விவசாயி ராஜேந்திரன் நல்ல உரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழக ஆறுகள் பல மீட்பு இயக்ககம், அக்னி, கிரியா, பசுமை சிகரம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இப்போது உலகத்துக்கே வந்து நீர் மேலாண்மையை பற்றி வழிகாட்டியாக இருந்தது தமிழகம். அதற்கு உதாரணம் இந்த திருச்சி மாநகர். கரிகால் சோழன் கல்லணையை கட்டி உலகத்திற்கு தமிழகத்திற்கும் வழிகாட்டினார். எனவே இந்த சிறப்பான இடத்திலிருந்து நாங்கள் இந்த தர்ம இயக்கத்தின் ஒரு ஒருங்கிணைப்பை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதோட முக்கியமான பணி அல்லது குறிக்கோள் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் பல்வேறு மக்கள், அதாவது பல்வேறு ஆர்வலர்கள், நீர் ஆர்வலர்கள், இயற்கை வள ஆர்வலர்கள் வேலை செய்கிறாங்க. இவங்களையெல்லாம் ஒருங்கிணைக்கணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக வேலை செய்கிறாங்க. அதை விட அரசின் பல்வேறு திட்டங்கள் இந்த தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தம இந்திய அரசின் திட்டங்கள் செயல்படுகிறது. இருப்பினும் பல இடங்களில் பல பயனை பல மக்களுக்கு இது போய் சேர்வதில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இதெல்லாம் போக பொதுவெளியில் வேலை செய்பவர்களுக்கு பல்வேறு தரவுகளும் கிடைப்பதில்லை. அதே போல் ஆராய்ச்சியாளர்களுக்கு மக்களிடம் இருக்கிற பிரச்சனைகள் தெரிவதில்லை, அல்லது அவர்களோட ஆராய்ச்சியின் முடிவுகள் மக்களை போய் சேர்வதில்லை. எனவே இந்த இடைவெளியை குறைப்பது தான் எங்களுடைய ஒரு தலையாய நோக்கம். இந்த இடைவெளியை குறைக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைப்பு செய்வதற்கு ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது. பல்வேறு மக்கள் வேலை செய்கின்ற போதும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் இந்த தர்ம இயக்கத்தின் குறிக்கோளாக நாங்கள் முன்னெடுத்து செல்வது, அனைவர்களின் பங்களிப்போடு முன்னெடுத்து செல்வது என்பது நமது தமிழகத்தை தன்னிறைவு தமிழகமாக இரண்டாயிரத்தி முப்பதற்குள் மாற்ற வேண்டும். அதற்காக அனைவரின் பங்களிப்பு தேவைப்படுகிறது. நம்மால் இயன்றவரை இந்த ஒருங்கிணைப்பு ஆற்றும் போது அனைவருக்கும் தேவையான தரவுகள் கிடைக்கும், நிதி உதவிகள் கிடைக்கும், அவர்களுடைய செயல்களுக்கு ஊக்கம் கிடைக்கும், சரியான அறிவியல் பூர்வமான தரவுகள் அவர்களை போய் சேரும். இந்த இந்த அனைத்தும் ஒருங்கிணைக்க செய்யப்படும் போது அரசிற்கும் பேருதவியாக இருக்கும். அரசும் எங்கே நாம் தவறு இழைக்கிறோம், எங்கே இன்னும் நாம் போய் சேரவில்லை என்ற தகவல்கள் செல்லும்பொழுது அரசு தன்னை தனது கொள்கைகளை மாற்றி அல்லது தனது செயல்களை மாற்றி இன்னும் அதிகப்படியான ஊக்கத்துடன் செல்கின்ற, மக்களின் பங்களிப்புடன் செல்கின்ற பொழுது இது மாபெரும் இயக்கமாக மாறும். அந்த மாபெரும் இயக்கம் என்பது நிச்சயமாக நம்மை இரண்டாயிரத்தி முப்பதற்குள்ளாக தன்னிறைவு தமிழகத்தை அடைவதற்கு வழிவகுக்கும். அதை நோக்கித்தான் எங்கள் பயணம் இந்த திருச்சி மாநகரிலிருந்து தொடங்கி இருக்கின்றது.
இப்போ பொதுவாக தமிழ்நாட்டில் நிறையா மரங்கள்லாம் அழிக்கப்படுது, விவசாயம்லாம் பிளாட் போட்டு ரியல் எஸ்டேட் மாறிட்டே இருக்குது. நிறைய பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கு.
இருக்கு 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 சார், இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏன் வருது அப்படின்னா, நம்ம மழை நீரை வந்து போதிய அளவுக்கு சேமிக்கிறது இல்லை, அதுதான் வந்து முக்கியம்.
இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
நிலத்தடி நீர் குறையுது. அதே மாதிரி அதிகப்படியான மழை பொழிகின்ற பொழுது இதை நம்ம வந்து தேவையானது சேமிக்கிறது இல்லை. அதாவது அது என்ன சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு கிராமங்கள் வாரியாக, ஒவ்வொரு வட்டங்கள் வாரியாக, மாவட்டங்கள் வாரியாக எவ்வளவு நீர் இருப்பு, எவ்வளவு நீர் செலவு, மா ஒவ்வொரு இடத்திலும் நம்ம வந்து நீர் இருப்பு செலவு இதற்குண்டான ஒரு என்னது ஒரு இதை நாம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு வாரம், ஒவ்வொரு மாதம், அந்த வருடம் எவ்வளவு நீர் பற்றாக்குறை வரப்போகிறது, எவ்வளவு நீர் அதிகப்படியாக வரப்போகிறது, எங்கிருந்து இதை நாம் வந்து பெற முடியும் என்கின்ற இது வந்து நம்ம ஒரு செயல் திட்டமாக வடிக்கின்ற பொழுது அனைவரும் பங்களிக்கும் போது இந்த இதை நாம் நிச்சயமாக நாம் தீர்க்க முடியும், குடிநீர் பற்றாக்குறை தீர்க்க முடியும். அதை நம்ம வந்து முன்னாடி முன்கூட்டியாக செய்வதற்கு இது வழிவகுக்கும். அத்தோடு இதில் வந்து என்ன நிதி தேவைப்படும், என்ன மாதிரியான கட்டமைப்புகள் தேவைப்படும், இதுவும் வந்து நம்ம முன்கூட்டியே தெரியும். அதுதான் இந்த செயல் திட்டம், இந்த கொள்கை வரைவோட முக்கியமான நோக்கம்.
ஏற்கனவே அதிமுக இல்லை ஜெயலலிதா இருக்கும்போது வீட்டுக்கு வீடு குடிநீர் சே- சேகரிப்பு தொட்டி அமைச்சே வந்து கட்டாயப்படுத்தியிருந்தாங்க.
ஆமாம்,
அது ஒரு ஆறு மாதம் தான் அது ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது எல்லாமே இப்போ கைவிட்டுட்டாங்க.
கைவிட்டுட்டாங்க.
ஸோ இப்போ
ரெண்டாயிரத்தி மூணு.
ஆமாம்,
அடுத்தது வந்து நம்ம அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டியோ இல்லை நில நிலத்தடி நீரை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு?
அதுதான் நம்மக்கிட்ட சட்டம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாமே இருக்குது. நம்ம செயல்படுத்துறதுல போதிய அளவுக்கு. அப்போ அந்த மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உங்கள் ஊரில் தண்ணி வேணால் நீங்கள் தான் தண்ணியை சேமிக்கணும். நம்ம வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர்லேருந்து தண்ணியில் கொண்டுட்டு வர முடியாது. அது அரசாங்கத்தின் செயல் மட்டுமல்ல, மக்களின் விழிப்புணர்வு சார்ந்த இது செயல். பள்ளிகள், சிறு குழந்தைகள், பெரியவர், சிறியவர் அனைவரும் வந்து இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொள்ளும்போது அவங்க நம்ம தண்ணீர் சேமிப்பு வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும். சட்டத்தினால் மட்டும் இதை சாதிக்க முடியாது. அனைவரின் பங்களிப்பும் நிச்சயம் அவசியம், பொதுமக்களின் ஒத்துழைப்பும் நிச்சயமாக அவசியம். இதை அனைத்தும் ஒருங்கிணைக்கும் போது தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான நோக்கம். அதைத்தான் நாங்கள் இந்த இயக்கத்தின் வழியாக முன்னெடுக்கின்றோம்.
இந்த ஏரி குளங்களை வந்து தூர்வாராம இருக்குது. அதே மாதிரி குளங்கள்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா கருவேல மரங்கள்லாம் இருக்கு. அதை அகற்றுவதற்கு என்ன அரசு நடவடிக்கை?
இல்லை, கருவேல மரங்கள் அகற்றுவதனால மட்டும் இது வந்து தீர்வு வராது. கருவேல மரங்கள் இருக்கிறது வேற ஒரு காரணம். நம்ம ஆனால் ஏன் பிரச்சனைகள் வருதுன்னா, எங்களுடைய தனிப்பட்ட முறையில் அரசாங்கத்தினுடைய ஒரு செயலாக தான் நம்ம எல்லாருமே இதை பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த இந்த இயற்கை வளங்கள் பாதுகாப்புங்கிறது மக்கள் இயக்கமாக மாற்றணும். மக்களுக்கு வந்து அரசு என்ன செலவழிக்குது, செலவு வலிக்குதா இல்லையா, அது சரியான அளவுக்கு பயன்படுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியணும். இந்த பொது வெளியில் இந்த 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 தரவுகள் வந்தாதான் மக்களுக்கு வந்து அரசு என்ன செய்யுதுங்கிறது தெரியும். அதே மாதிரி அவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுங்கிறது தெரியும். அதாவது அது சார் சொன்ன மாதிரி கம்யூனிட்டி ஓனர்ஷிப் வேணும். இது என்னோட சொத்து, என்னோட கிராமம், என்னோட நீர்வளம் அப்படிங்கிற மக்கள்கிட்ட வந்துச்சுன்னா, கட்டாயம் அந்த விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா எல்லாருமே வந்து சேர்ந்து செயல்படும் போது இதை வந்து நம்ம தீர்க்க முடியும். குளம் தூர்வாரதாக இருந்தாலும் சரி, பொது நீர் பராமரிப்பாக இருந்தாலும் சரி, இந்த ஒருங்கிணைந்து செயல்படுவது தான் இது வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். நம்ம ப- பண்டைய காலத்தில் வரலாற்றை பார்த்தா கூட மன்னர் மட்டும் நேரடியாக அந்த, அதுக்கு தான் அந்த திருச்சியில் வச்சோம். மன்னர் நேரடியாக பண்ணுறது இல்லை, அனைத்தும் வந்து மன்னர் வந்து கிராமங்களுக்கு பகிர்ந்தளித்து அதிகாரத்தை பகிர்ந்து அதிகார பகிர்ந்தளிப்பு வேண்டும். இந்த அதிகார பகிர்ந்தளிப்பு கிராம லெவலில் வரும்போது இது கட்டாயம் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். நம்ம இதை சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு ஆள் செய்கிறதா இருந்தால் இது வந்து பண்ண முடியாது.
ஜெயங்கொண்டார் வந்து இப்போ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மாநகரில் மட்டுமே சாக்கடையாக இருக்கு. மன்னர்கள் காலத்தில் போட்டது புறநகர்லலாம் நல்லா இருக்கு. அதை நம்பி நிறைய விவசாயிகள் இருக்காங்க.
இருக்காங்க.
அதை மீட்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான நடவடிக்கை இருக்குங்களா?
அதுக்கு வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நிச்சயமாக நிச்சயமாக இப்போ இந்த நீர் மாசுபடுகிறது, நீர் வேற்று நீரை வந்து சுத்தரிக்கிறதுக்கு வந்து வந்துட்டு நிச்சயமாக நமக்கு தொழில்நுட்பம் தேவைப்படுகிறது. இந்த இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அரசு துறை சார்ந்த தனியார் துறை சார்ந்த பங்களிப்பு இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். இந்த நீர் மேலாண்மை, நீர் சுத்திகரிப்பு, அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீர்களை வந்து மாசுபடாமல் பண்ணுறதுக்கான ஆராய்ச்சி பணிகளை இன்னும் நம்ம சிறப்பாக மேற்கொண்டு அந்த ஆராய்ச்சியின் விளைவுகளை உடனடியாக நம்ம தொழில்நுட்பமாக மாற்றி தனியார் துறையின் மூலமாக இதை வந்து பொதுமக்கள்கிட்ட எடுத்து செல்லணும். அதை நான் சொன்னேன், தனியார் துறையினுடைய பங்களிப்பும் இதுக்கு மிக மிக அவசியம், ஆராய்ச்சி பணிகளும் மிக அவசியம். அது ரெண்டும் சேர்ந்து செய்யும் போது தான் வந்து உங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். இன்றைக்கி இருக்கிற அந்த கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு வச்சுருக்க நம்ம அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொது இடத்துக்கு செலவக்கூடிய அந்த பணத்தை பயன்படுத்தி கூட நம்ம அந்த நிதி நிதி பற்றி இதை வந்து நம்ம சிறப்பாக செயல்படுத்த முடியும்.
ஏற்கனவே பொதுமக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், அது ஏற்படுத்துவோம், அது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இதுலேயே வேலையாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகளுக்கு இதை பற்றியான விழிப்புணர்வு இன்னும் இருக்கான்னா நம்ம சொல்ல முடியலை. ஏன்னா அந்த பணி செய்கிறதுக்கு தான் அவங்க பொறுப்பாக இருக்காங்க. இருந்தாலும் அதில் அவங்க அப்படி இருக்கிறாங்களான்னு சொல்ல முடியல. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரியான விழிப்புணர்வு, அந்த கடமை உணர்ச்சி இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான நிகழ்வுகள் எதுவும் செய்கிறாங்க திட்டம் இருக்கா சார்?
நிச்சயமா அது வந்து இப்போ அரசு அதிகாரிகள் நல்ல மிக சிறப்பாக பணியாற்றுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு சில நேரம் வந்து முடிவு எடுக்கிறதுல தாமதம் ஏற்படுகிறது. ஏன் தாமதம் ஏற்படுது அப்படின்னா இந்த அதிகார பகிர்வு இல்லை, இல்லை அப்படின்னா இதுக்குண்டான ஒரு வரைவு கொள்கைகள் இல்லை. அப்போ ஒவ்வொரு அதிகாரிக்கு தான் என்ன செய்ய வேண்டும், எந்த இடத்துல நம்ம வேலை செய்கிறோம், நான் அரசின் திட்டங்கள் என்ன, கொள்கைகள் என்ன, இது தெளிவாக தெரிகின்ற பட்சத்தில் மக்களின் தேவைகளும் அவங்களுக்கு புரிதல் இருந்ததுன்னா உடனடியாக முடிவு எடுத்துருவாங்க. இந்த பிரச்சனைகள் வர தேவையில்லை. நிச்சயமாக அரசு த தரப்பிலும் இதோட முக்கியத்துவம் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் முடிவெடுப்பதில் சில நேரம் வந்து காலதாமதம் ஆகிறது, நிதி பற்றாக்குறை மற்ற பற்றாக்குறையெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பொதுமக்களோட நம்மளுடைய தொடர்பை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அதனால தான் சொல்கிறேன், இது ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது. பொதுமக்கள் தொடர்பை அரசு அதிகப்படுத்த வேண்டும், பொதுமக்களுடைய பங்களிப்பை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி பண்ணுகின்ற போது இது வந்து இன்னும் அரசு துறை மிக சிறப்பாக செயல்படுறதுக்கு இது வழிவகுக்கும்.
ஏரி குளங்களை வந்து அரசாங்கம் வந்து பாதுகாக்கணும்னு சொல்கிறது. ஆனால் அதே ஏரி குளங்களை வந்து அரசாங்கமே வந்து கட்டடம் கட்டுறது. உதாரணத்துக்கு மதுரை ஹைகோர்ட்டு, இப்போ த திருச்சியில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்படி வைக்கிறாங்க. இது சம்மந்தமாக வழக்குகள் தொடர்ந்துருக்கீங்களா? எத்தனை வழக்குகள் போட்டிருக்கீங்க?
அது வந்து அது என்ன சொல்கிறது, நீதித்துறை வந்து இதை பார்க்குது. பல தன்னார்வமிக்க வழக்கறிஞர்கள் இது செஞ்சுருக்காங்க. இப்போ அது வந்து கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. தவறுகள் இருக்கிற இடத்துல போயிட்டு இருக்கு. தவறுகளை மட்டுமே நம்ம இன்னைக்கு மனசில் வச்சுக்கிட்டு நாளைக்கு கால் காலடி எடுத்து வைக்காமல் இருக்க முடியாதுங்க. தவறுகள் நடப்பது அர அரசு துறை மற்ற இடத்துலையும் நடந்திருக்கு. அது நீதித்துறை பார்த்துக்கொள்ளும். நம்மளுடைய எண்ணம் எப்படி வந்து இதை வந்து இன்னும் முன்னெடுத்து செல்வது அப்படிங்கிறத. நிச்சயமாக அப்படி ஒரு செயல்கள் நீர்நிலைகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அது ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் ஒரு வழிகாட்டுதலும் கொடுத்துருக்கு. எந்த ஒரு நீர்நிலைகளையும் வந்து நம்ம ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அது சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் பண்ணக்கூடாது. மாற்றுதல் செய்யும் போது தவறுகள் இருந்தால் அதை உடனடியாக நம்ம சீர் செய்து அந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். அதான் சொல்கிறேன், நீர்நிலைகள் அப்படிங்கிறது பொதுமக்களின் சொத்தாக மாற்றப்பட வேண்டும். பொதுமக்களின் பங்களிப்போடு பொதுமக்களின் சொத்தாக மாற்றும் பொழுது அனைவரும் இதில் வந்து பயனடைய முடியும்.